சமுத்திரகாந்தன் 5. ஹாய் பிரியாணி என சமுத்திரி ஆர்வமாக அதை தொடுவதற்குள் போனாள். வேலைக்காரியோட பொண்ணுன்னு ஒரு நினப்பே இல்லை. கூடவே கூட்டிட்டு சுத்துறது ஏதோ எடுபடி வேலைக்கு தானேன்னு இல்லாம சரி சமமா உட்கார்ந்து சாப்பிட வச்சா இப்படிதான் நாகரிகம் தெரியாம செய்ய தோணும் என்றார் சாந்தி. பக்கத்து டேபிளில் இவர்கள் அருகில் அமர்ந்திருந்தமையால் சமுத்ரி அதை காதில் வாங்காமல் பிரியாணி சட்டியில் இருந்த சாதத்தை எப்படி எடுப்பது என்று ஸ்பூனை வைத்து ஆராய்ந்து கொண்டிருந்தாள். கௌசிக் அம்ருவையும் வினயையும் மாறி மாறி பார்த்தான். அவர்கள் கண்டுக்காதே என்பது போல் கௌசிக்கிற்கு தலையசைத்துவிட்டு சாப்பாட்டில் கவனம் செலுத்தினர். சமுத்ரி இரு, நானே எடுத்து வைக்கிறேன் என அம்ரு அவள் பிளேட்டில் பிரியாணியை எடுத்து வைத்தாள். அக்கா பார்க்கவே எச்சில் ஊறுது, செம்மையா இருக்கும் போல, வைங்க வைங்க என்றாள் சிறுபிள்ளை போல. கௌசிக் அவளையே விசித்திரமாக பார்த்தான். என்ன பொண்ணு இவள், அவர்கள் அவ்வளவு கேவலப்படுத்தி பேசுறாங்க, கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் அவளோட நிலையிலேயே இருக்காளே, இதுவும் ஒரு விதமான பதில்தான் சாந்தி சித்தி போன்றவர்களுக்கு என எண்ணி மனதில் சிரித்தான். சமுத்ரி ஆவலாக பிரியாணி சாதத்தை எடுத்து வாயில் வைத்து நிமிர்ந்தாள். ஒரு கணம் திகைத்து வாயில் வைத்த சாதம் அப்படியே நின்றது. பின்னே எதிர் டேபிளில் விஷ்ணு அமர்ந்திருந்தால் அவளின் நிலையை சொல்ல வேண்டுமா? மெனக்கிட்டு வாயில் இருந்ததை முழங்கியவள் மனதில், அச்சச்சோ விஷு எங்க இங்கன வந்தாரு, போச்சு போச்சு, அப்படியே சார் திரும்பி பார்த்தாருன்னா கண்டுபிடிச்சிருவாரே என புலம்பியபடி கண்களால் பேசினாள். அவனோ சிரித்து ரொமான்ஸ் செய்து எவரும் அறியாதவாறு ஃபிளையிங் கிஸ் விட்டு கொண்டிருந்தான். அட கடவுளே என அவனை கண்டும் காணாமல் மெல்ல சாப்பிட ஆரம்பித்தாள். ஏய், பிரியாணியை பார்த்தா கண்ணும் வாயும் பிளேட்லயே இருக்கும், பைபாஸ் பஸ் ஸ்பீட்ல போவ, இப்ப என்னடி சாப்பாடு அப்படியே இருக்கு, ரூட் பஸ் மாதிரி லோக்கல் ரூட்ல போற என கிண்டல் அடித்தாள் அம்ரு. என்னன்னு தெரியலக்கா, சாப்பிட முடியல என நெளிந்தாள். சரி சரி, முடிஞ்சதை சாப்பிடு, நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொன்னேன், வினய் அத்தா இருக்காங்க எடுத்துப்பாங்க. எனக்கு போதும், நான் போய் கை கழுவிட்டு வரேன். என்னடி ஆச்சு உனக்கு, நல்லா தானே இருந்த, ஏன் கதை படிக்கிற நேரம் வந்துட்டா அதான் அவசரமா சாப்பிடுறியா என முறைத்தாள் அம்ரு. அதெல்லாம் இல்லக்கா, உண்மையிலேயே போதும். சரி போ, கைய கழுவிட்டு வா என்றதும் எழுந்து வேகமாக உள்ளே இருவரும் இருக்கும் வாஷ் பேஷனை நோக்கி சென்றாள் சமுத்ரி. என்ன அம்ரு, சம்ரு ஒரு வேளை சித்தி பேசினதை மனசுல வச்சிருக்காளோ? கௌசிக், எனக்கு தெரிஞ்சு சமுத்ரி அப்படியெல்லாம் யோசிக்கிற பொண்ணே இல்ல, அம்மா பேசுவதை அவ பொருட்படுத்தவே மாட்டா என்றான் வினய். ஆமா அத்தான், அவளுக்கு உண்மையிலே பசி இல்ல போல, இல்லனா பிரியாணிய பார்த்துட்டு அத்தை பேசுறதெல்லாம் காதுல வாங்க மாட்டா. அது சரி, அது என்ன சம்முன்னு சொல்றீங்க? அவளோட ஃப்ரெண்ட் அப்படிதான் சொல்லி கூப்பிட்டாங்க, அதான் நல்லா இருக்கேன்னு நானும் அதையே ஃபாலோ பண்றேன். ஓ என்ற அம்ரு, யாரு உங்களுக்கு எப்படி தெரியும் என கேட்க வருவதற்குள் சாந்தி அழைக்கவும் வேறு பேசத் தொடங்கினாள். சமுத்ரி அவசரமாக உள்ளே சென்றதை கவனித்த விஷ்ணுவும் அங்கே சென்றான். ஹே சம்மு என அருகில் சென்று நின்றான். விஷு, நீங்க என்ன பண்றீங்க? அந்த சார் பார்த்தா அவ்வளவுதான் தெரியுமா, கண்டிப்பா சந்தேகம் வந்துடும் என்றாள் கையை கழுவியவாறு. ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத, இதை கொடுக்க தான் ஃபாலோ பண்ணி வந்தேன் என ஒரு கவரை மேடை மீது வைத்தான். என்னது விஷு? மொபைல் போன் சிம் போட்டேன், யூஸ் பண்ண ரெடியா இருக்கு, நீ வச்சுக்கோ. நானும் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு நீ யாரோ ஒரு போன்ல இருந்து கடன் வாங்கி பேசியதால உடனே வாங்கிட்டேன், பாய் என விலகியவனிடம், அச்சோ விஷு, இதை எப்படி எடுத்துட்டு போவேன், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் ப்ளீஸ். நோ, சுடிதார் தானே போட்டிருக்க, எப்படியோ எடுத்துட்டு போ, நான் கிளம்புறேன், நைட் கூப்பிடு என மறைந்தான் அவன். கடவுளே என அதை கையில் எடுக்கவும் கௌசிக் வரவும் சரியாக இருந்தது. சட்டென்று அருகில் இருந்த பாத்ரூமிற்குள் நுழைந்து விட்டாள். கவரோடு அவன் பார்ப்பதற்குள் சமுத்ரி உள்ளே நுழைந்ததை பார்த்த கௌசிக் கை கழுவி விட்டு வெளியில் சென்றான். சமுத்ரி போனை மட்டும் எடுத்து தன் உரைக்குள் மறைத்து கொண்டு வயர்லெஸ் ஹெட்செட்டை கையில் எடுத்து ஷாலில் வைத்தபடி சுற்றி கொண்டு வெளியில் வந்தாள். ஒரு கையில் இருந்த கவரை டஸ்ட்பினில் போட்டுவிட்டு அனைவரும் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். சம்மு, நீ வேணும்னா பிரியாணி பார்சல் வாங்கிக்கிறியா? ஒழுங்காவே சாப்பிட இல்லை தானே என்று கேட்டான் கௌசிக். அவளோ வீட்டிற்கு போனால் போதும் என்ற மனநிலையில், அச்சோ வேணா சார், எனக்கு தலைவலி, வீட்டுக்கு போனா போதும் என மறுத்தாள். நெக்ஸ்ட் ரெஸ்ட் தான், don't worry என சிரித்தான் அவன். ஒரு வழியாக வீட்டினை அடைந்தனர். 20 நாட்கள் ஓடியதே தெரியவில்லை. பகலில் போனை காலேஜிற்கு எடுத்து சென்று விடுவாள். கிளாஸ் ஹவர்ஸில் கூட போன் தான். ஒயர்லெஸ் ஹெட்செட்டை போட்டுக்கொண்டு பேசிக்கொண்டே இருப்பாள். பக்கத்தில் இருப்பவர்களில் ஒருத்தி, ஹே நீ செய்யறது சரியில்லை சொல்லிட்டேன் என கண்டித்தாள். மற்றவளோ, அவளுக்கு ஆள் இருக்குதுன்னு உனக்கு பொறாம, சும்மா அவளுக்கு அட்வைஸ் பண்றேன்னு கடுப்பேத்தாதடி என்றாள். பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்தில் இப்படி கலந்துதான் இருப்பர். நம்ம மூளை மனசு என நல்லது கெட்டது சொல்ற மாதிரி அட்வைஸ் செய்வதற்கென்று. ஆனால் நாமோ நமக்கு சாதகமாக சொல்வதையே கேட்போம். அதன் தாக்கம் எதிர்காலத்தின் விளைவை சந்தித்தே ஆக வேண்டும். இரவில் தாயம்மா சுகர் பேஷண்ட் என்பதால் மாத்திரை போட்டு தூங்கியதும் நடுராத்திரி வரை போனிலேயே குடியிருப்பாள். இப்படியே 20 நாட்கள் சென்றது. அம்ரோ, கௌசிக், வினய் கல்யாண வேலைகளில் பிஸியாகினர். சமுதிரியை பற்றி அம்ரோ, கௌசிக் கேட்டால் தாயம்மா காலேஜ், ஃப்ரெண்ட்ஸ் வீடு, தூங்குகிறாள் என எதையாவது சொல்வார். அன்று காலையில் தூங்கி எழுந்த சமுதிரி அம்ரு வீட்டின் முன் நின்ற கார்களைக் கண்டு தாயம்மாவிடம், என்னம்மா இது, நம்ம ரூபி வீட்டு முன்னாடி இத்தனை காருங்க நிக்குது, என்ன ஆச்சு என்றாள். அம்ரு பாப்பாக்கு இன்னைக்கு நிச்சயமுடி, மறந்துட்டியா? அது மண்டபத்துல தானே? இல்ல, வீட்டுல மாத்திட்டாங்க, அதுக்குதான் டெக்கரேஷன் செய்ய ஆளுங்க வந்திருக்கு. எனக்கு வேலை நிறைய இருக்கு, நீ குளிச்சுட்டாங்க வா, அம்ரு பாப்பா வர சொல்லுச்சு உன்னைய. அப்படியா? என்கிட்ட அக்கா சொல்லவே இல்ல. எங்கடி, நீ தானே மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி திரியிறியே, அப்புறம் எப்படி தெரியும்? ஆமா, இப்ப எல்லாம் என் போனை தொடுறதே இல்ல, அந்த கதை கன்றாவியெல்லாம் படிப்பதை நிறுத்திட்டியா? அம்மா, போனை எடுத்தாலும் திட்ட இல்லைனாலும் கேக்குற, போ நான் போய் குளிச்சுட்டு வரேன் என எஸ்கேப் ஆகினாள். இப்பதான் சொந்தமாக போன் வைத்திருக்கிறாளே கதை படிப்பதற்காக, அதை அறிய வாய்ப்பில்லை தாய்க்கு.
சமுத்ரி அம்ருவின் அறையை நோக்கி சென்றாள். அக்கா வீட்லயே நிச்சயமா? சொல்லவே இல்ல. நீதான் பிஸி ஆகிட்ட, என்னமோ கல்யாண பொண்ணு மாதிரி. எங்கடி போன? எப்ப தாயம்மா கிட்ட கேட்டாலும் ஏதாவது காரணம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்னும் பிஸி இல்லக்கா, காலேஜ் வீடுன்னு பொழுது போகுது, நீங்க தான் பிஸி கல்யாண பொண்ணே என சமாளித்தாள். சரி விடு, அங்க கபோர்ட்ல ஒரு கவர் இருக்கு, எடுத்துட்டு வா. என சென்றதை எடுத்து வந்தாள். அதுக்குள்ள இருக்கிறத எடுடி. அந்த கவரில் இருந்ததை வெளியில் எடுத்தாள். லெஹங்கா ட்ரெஸ் கண்களை பறித்தது கலர். வாவ், செம்மையா இருக்குக்கா. உனக்குதான். எனக்கா? ஆமா சமுத்ரி, அப்பா ஃப்ரெண்ட் எனக்கு கிஃப்ட் பண்ணியது. உனக்கே தெரியும்ல எனக்கு இந்த ஜிகு ஜிகுன்னு ஸ்டோன் வச்சதெல்லாம் பிடிக்காதுன்னு. அதான் யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ண நினைச்சேன். சரி நிச்சயத்துக்கு நீ போட்டா நல்லா இருக்கும்னு உனக்காக எடுத்து வச்சேன். போ போய் போட்டுட்டு வா, எப்படி இருக்குன்னு பாப்போம். ஐயோ அக்கா சூப்பரா இருக்கு, ஆனா அம்மா கிட்ட கேட்கணுமே. தாயம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டேன், நீ போய் போட்டு பாரு. அதான் டைம் ஆச்சே, அப்படியே போட்டுக்கிட்டே இரு. பார்லர்ல இருந்து வரும்போது உனக்கும் சேர்த்து மேக்கப் பண்ண சொல்றேன். இருங்கக்கா போய் போட்டுட்டு வரேன் என பாத்ரூமிற்கு சென்று மாற்றிக்கொண்டு வந்தாள். அம்ரு ஆச்சரியமாக பார்த்தாள். வாவ், கியூட்டா பார்பிடால் மாதிரி இருக்கடி. போ தாயம்மா அம்மா கிட்ட காட்டிட்டு வா. என ஓடினாள் கிச்சனை நோக்கி. தனமும் தாயம்மாவும் சமுத்திரியை பார்த்ததும் தனம், அழகா இருக்க சமுத்திரி. தாயம்மா உன் பொண்ணு வளர்ந்துட்டே வரான்னு தெரியவே இல்ல, தேவதையாட்டம் இருக்கா பாரு. உன் வாழ்க்கையே இவளுக்காக தானே சொல்லுவல்ல, உன் வாழ்க்கையே தேவதையா நிக்குது என பெருமையாக கூறினார். ஆமாமா, என் கண்ணே பட்டுவிடும் போல, மகராசியா இருக்கா. சமுத்திரி போய் தலைய பின்னு போ என லேசாக கண்கள் கலங்க அவளை அனுப்பினார். சமுத்திரி சென்றதும், என்ன தாயம்மா ஏன் கண்ணு கலங்குற? இல்லம்மா, இவளுக்கு நல்லவனா பார்த்து ஒருத்தனை கட்டி வச்சுட்டா என் கடமை முடிஞ்சிடும். ஏன் கவலைப்படுற? அம்ரு கல்யாணம் முடியட்டும், சமுத்திரிக்கும் பார்க்க சொல்லிட்டோம் அம்ரு அப்பா கிட்ட பொறுமையா பாப்போம். அவ படிச்சு முடிச்சதும் கட்டி கொடுத்துடலாம் சரியா? ஏதோ உங்களை மாதிரி நல்லவங்க கிட்ட அடைக்கலம் கிடைச்சதால நானும் என் பொண்ணும் நல்லா இருக்கோம். எல்லாம் உங்க மனசுதாம்மா என நன்றி கூறினார். பின்விளைவுகளை பற்றி அறியாமல் ஹாலிற்கு சென்ற சமுத்திரியை கண்ட காசி, என்னடா இது, ஒரு பூஞ்சோலையே நடந்து வருது, என் செல்ல சமுத்திரியா இது என கிண்டல் செய்தாலும் ரசித்தார் அவளை. போங்க ஐயா, கிண்டல் பண்றீங்களா என சினுங்கினாள். நிஜமாதாண்டா, அழகா இருக்க இந்த ட்ரெஸ்ல. அக்கா அம்மா தனம்மா எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்க மட்டும்தான் பாக்கி. எப்படி இருக்கேன் என சுற்றி காட்டினாள். சிண்ட்ரல்லா மாதிரி இருக்க சம்மு என கூறி சிரித்து கொண்டே வந்தான் கௌசிக். சார் அடுத்து நீங்களா? அப்ப இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் நான் அழகா இருக்கேன்னு சொல்றீங்களா எல்லாரும்? அப்படியெல்லாம் இல்ல சம்மு, நீ ஏற்கனவே பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்துட்டே இருப்பியா, இப்ப இந்த ட்ரெஸ் போட்டதும் சிண்ட்ரல்லா மாதிரி அமைதியா ஸ்மைலிங்கா மாறிட்ட, அதான் வெரி பியூட்டிஃபுல்லா ஃபோக்கஸ் ஆகுற, அப்படிதானே மாமா என காசியை துணைக்கு அழைத்தான். பின்ன சரியா சொன்ன கௌசிக், அம்ரு கல்யாணம் போறாள்னு ஒரு பக்கம் கவலையா இருந்தாலும் சமுத்திரி இருப்பது பயங்கர ஆறுதல் எனக்கும் அத்தைக்கும். ஏன் மாமா சமுத்திரியும் ஒரு நாள் அனுப்ப போறவர்கள் தானே? அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, புள்ளைய இப்பதானே படிச்சுட்டே இருக்கா. சார் என்னை அனுப்பி விட்டுட்டு தான் நீங்க லண்டன் போவீங்க போலேயே என்றாள் சமுத்திரி கிண்டலாக.
சமுத்ரி, அது என்ன சாருன்னு சொல்ற? வினய அத்தான்னு சொல்ற மாதிரி கௌசிக்கையும் அத்தான்னு சொல்லு, சரியா? ம் சரி ஐயா. அது ஏன் மாமா உங்களை ஐயான்னு சொல்றா? அப்பானே சொல்லலாம் தானே? கௌசிக், சமுத்ரி வீட்டு பக்கம் அப்பாவை ஐயான்னு தான் சொல்லுவாங்க என்றார் காசி. ஓ ஆமா, அதான் அவளும் என்னை அப்படி கூப்பிடுறது. சாரி மாமா, நான் தப்பா நினைச்சிட்டேன். இது தெரியாதவங்க நினைப்பதுதான், ஏதோ நான் முதலாளி, அவ அப்படி கூப்பிடுற மாதிரி. சரி சமுத்ரி, இனி கௌசிக் அத்தான்னு சொல்லு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், இருங்க வரேன் என்று அவர் எழுந்து சென்றார். கௌசிக்கும் சரி சம்மு, நீ போய் ரெடியாகு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு என அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். சமுத்ரி மனதில், எல்லாருமே இந்த ட்ரெஸ்ல நல்லா இருக்கேன்னு சொல்றாங்களே, விஷு கிட்ட காட்டணுமே, எப்படி இப்ப போய் நம்ம வீட்டுல போட்டோ எடுத்தா மாட்டிப்போம், அங்க வெளிச்சமும் இருக்காதே என யோசித்தவாருக்கு கௌசிக்கின் நினைவு வந்தது. உடனே கௌசிக் அறையை நோக்கி சென்றாள். கௌசிக் நிச்சயத்திற்கு போட வேண்டிய உடையை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான். அறையின் வாயிலில் நின்றவள் முதலில் தயங்கி பிறகு அத்தா அத்தா சார் என அழைத்தாள். திரும்பியவன் அவளின் அத்தான் சாரில் சிரிப்பு வரவும், அத்தானா சாரா, எதையாவது ஒன்ன சொல்லு என்றான். அத்தா என்று தயங்கி பின் தெளிவாக தைரியம் வர, என்ன சொல்லு சம்மோ. சமுத்திரகாந்தன் 6. அது வந்து என தைரியமாக தொடங்கினாலும் பிறகு நிறுத்தினாள் சமுத்ரி. சொல்லு சம்மு, என்ன விஷயம்? இல்லதான், இந்த ட்ரெஸ் இப்பதான் முதல் தடவை போடுறேன், அதான். சரி, அதுக்கு என்ன, இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்க நாங்க எல்லாருமே சொல்லியாச்சே. மனதில் என் விஷயம் சொல்லணுமே என எண்ணியவள், என் ஃப்ரெண்ட்ஸு நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்ததில்ல, அதான் உங்க போனை தரீங்களா, போட்டோ எடுத்துட்டு தரேன், இப்ப போய் யார்கிட்ட கேட்டாலும் திட்டுவாங்க அத்தான் என்றாள் கெஞ்சியவாறு. மற்றவர்கள் போன் கொடுப்பார்கள், ஆனால் அதிலிருந்து விஷ்ணுவிற்கு போட்டோ அனுப்ப இயலாதே. ஆனால் கௌசிக் பெரிதாக ஆராய மாட்டான். ஓ இவ்வளவுதானா, போட்டோ எடுக்கணும்னு போன் கேட்டா தரப்போறேன், வெயிட் என தன் போனை எடுத்து கொடுத்தான். சமுத்ரி சந்தோஷமாக வாங்கி ஓபன் செய்ய பாஸ்வேர்ட் கேட்டது. அத்தான் பாஸ்வேர்ட்? ஓ சாரி சாரி என போனை வாங்கி பாஸ்வேர்டை டைப் செய்தான். சீக்ரெட்டான பாஸ்வேர்டோ என எட்டி பார்த்தாள். <laughs> பாஸ்வேர்டு எதுக்கு போடுறது, சீக்ரெட்டுக்கு தானே? ஆமா ஆமா, நீங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்களா? என் அம்மா போன் பாஸ்வேர்டு எல்லாம் எல் சிம்பிள் தான் என சிரித்தாள். பாஸ்வேர்ட் பற்றி சொல்லாத அளவுக்கு இது சீக்ரெட் இல்ல. சோ என்னோட பாஸ்வேர்ட் அம்மா அப்பா பேரை சேர்த்து ஈஸ்வரி மூர்த்தி ஸ்வர்த்தி இதுதான். ஆனா என்கிட்ட யாரும் இது வரைக்கும் பாஸ்வேர்ட் கேட்டதில்ல சம்மு என்றான் கேஷுவலாக. ஓ, நான் கேட்டதும் சொல்லிட்டீங்க, அவ்வளோ நம்பிக்கையா? நம்பிக்கைன்னு இல்ல, நீ கேட்டதால சொல்லாம மறைக்க தோணல. சமுத்ரிக்கு மனதில் இதுதான் தோன்றியது. விஷ்ணு ஒரு தடவை பாஸ்வேர்ட் கேட்டதுக்கு அது பிரைவசி என்று கடிப்படுத்தது. அவன் போனை நீட்டவும் தன்னை செல்ஃபி எடுக்க தொடங்கினாள். கௌசிக் அவன் விட்ட வேலையை தொடங்கினான்.
சிறிது நேரம் செல்லவும், அத்தா இந்தாங்க போன், எல்லா போட்டோலையும் குண்டா தெரியறேன், வேணாம் என வருத்தமாக கூறியவளை அப்போதுதான் மனதார நோக்கினான். சமுத்திரி உடல்வாகு சற்று பூசினார் போன்ற அமைப்பு. உடல் எடை அதிகம் என சொல்லிவிட முடியாது. ஆனால் பப்ளியான முகம். அந்த முகத்தில் அவன் கண்ட கண்ணக்குழியானது சிரிப்பிள்ளையின் மழலை மொழியாய் சினுங்களாய் செய்தி அனுப்பியது. அவளின் தொங்கிய முகத்தை காண பிடிக்காமல், செல்ஃபி எடுத்தா சில நேரங்கள் அப்படிதான் தெரியும் சம்மு, வெயிட், இதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, நானே எடுக்கிறேன் போட்டோ என அவளை நிற்க வைத்து போட்டோ எடுக்க தொடங்கினான். ஹை இருங்கத்தான் என கைகளை விரித்தவாறு தாடையில் கை வைத்தவாறு சீஸ் சொல்லியவாறு என சில போஸ்களை அவளாக கொடுத்தாள். ஓகே ஃபைன், இப்ப பாரு என போனை நீட்டினான். அதை வாங்கி அவசரமாக பார்த்தவள், வாவ் நானா இது, சூப்பரா இருக்கேன்ல அத்தான் என ஆச்சரியமாக பார்த்தாள். ஆமா ஆமா, போட்டோ கிளாரிட்டி அப்படி. அப்ப நான் கிளாரிட்டி இல்லைன்னு சொல்றீங்க? அப்படி இல்ல சம்மு, நீயும் கியூட் தான், இருந்தாலும் HD level இது. நான் இதை என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிட்டு தரேன். யாரு அந்த பிரபாவதியா, அந்த பொண்ணா? ஆமா ஆமா என தலையசைத்தவள் அனுப்ப நம்பரை டைப் செய்தாள். நேம் சேவ் பண்ணியிருக்கேன் பாரு. எனக்கு நம்பர் நல்லா தெரியும் என வேகமாக டைப் செய்தாள். ஃபேன்சி நம்பரோ மறக்காம மைண்ட்ல வச்சிருக்க? ஆமா என நம்பரை நினைவுபடுத்தினாள். கௌசிக், வாவ் என்னதோ இப்படிதான் ஃபேன்சி நம்பர், வினய் வாங்கிட்டு வந்தான் என அவனின் நம்பரை கூறினான். வாவ் நல்ல நம்பரா இருக்கே என சமுத்திரி இன்னொரு தடவை சொல்லி பார்த்தாள். விஷ்ணுவிற்கு போட்டோஸ் மட்டும் அனுப்பிவிட்டு catch you later Prabha bye Sammu என போட்டுவிட்டாள். மற்றதை இரவில் அவனோடு போனில் பேசிக்கொள்ளலாம் என்று. இந்தாங்க அத்தான் என போனை திருப்பி கொடுத்தாள் அவனிடம். அதை வாங்கி அருகில் வைத்துவிட்டு தனது ட்ரெஸ்ஸை எடுத்து பார்த்தபடி நின்றான். இது கலர் வேஷ்டி சட்டை தானே என கேட்டாள். ஆமா, ஈவினிங் என்னோட காஸ்டியூம். ஐயா என்னத்தான் நீங்க இன்னும் பெஸ்டா போடலாம்ல, இவ்ளோ சாதாரணமாவா போட போறீங்க? இந்த ஷெர்வானி குர்தா இல்லைன்னா கோட் சூட் இந்த மாதிரி போடலாம்ல, ஹை கிளாஸா இருக்கும் என்றாள் முகத்தை சுளித்தவாறு. சம்மு, இந்த வேஷ்டி காஸ்டியூம் என்னோட சாய்ஸ் தான். இன்னைக்கு தான் கல்யாணத்துக்கு கோல்டன் கலர். ஆக்சுவலி வினயும் அவனோட கோட் சூட் மாதிரி என்னையும் எடுத்துக்க சொன்னான். பட் I like this. இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் நிறைய வெரைட்டிஸ் போட்டுட்டேன் சம்மு. இந்த மாதிரி வேஷ்டி கட்ட தான் சூழ்நிலை அமையல, அதான் இந்த அக்கேஷனை யூஸ் பண்ணிக்கிறேன். ஓ, நீங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் உங்களை ஹையா தான் பார்ப்பாங்க. ஆனா நான் இவ்வளோ காஸ்ட்லியா போட்டாலும் ஒன்னும் அம்ரு அக்கா வாங்கி கொடுத்தது இல்ல அக்கா ட்ரெஸ்ன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க என சிரித்தாள். யாரு சாந்தி சித்திய பத்தி சொல்றியா? ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். அன்னைக்கு புடவை எடுக்க போனபோது அவங்க அப்படி பேசுறாங்க, நீ காதுலயே வாங்கவில்லை, ஆனா ஒழுங்கா சாப்பிடவும் இல்ல.
சேச்சே, சாந்தி அம்மா எப்பவும் அப்படிதான். நான் அவங்க பேசுறத காதுலயே வாங்க மாட்டேன். நான் பிரியாணியை தான் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்தேன் என கூறியவள் மனதில், ஆனா எங்க அந்த விஷு சாப்பிட விட்டான் என நொந்தாள். <laughs> செம்ம கேரக்டர் நீ சம்மு, ஆக மொத்தம் ஏன் திட்டுறோம் எதுக்கு திட்டுறோம்னு அவங்களே யோசிக்க வச்சிடுற போல என சிரித்தான். அந்த லிங்கம் மாமா தான் பாவம், நான் போறேன் அத்தா என கண்களை சிமிட்டியவள் வெளியில் ஓடினாள். அது என்னமோ உண்மைதான், சித்தப்பா எப்படிதான் சமாளிக்கிறாரோ என அவனும் சிரித்தான். மாலை நிச்சயதார்த்தம் சிறப்பாக தொடங்கியது. முக்கிய சொந்தங்கள், நண்பர்கள், விஐபிகள் அனைவரும் வந்திருந்தார்கள். சமுத்ரி அம்ருவின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தாள். கௌசிக் தனது போனை செல்ஃபி ஸ்டிக்கில் மாட்டிக்கொண்டு வினய், அம்ரு மேலும் அவர்களின் நண்பர்களோடு போட்டோ எடுத்தான். சமுத்ரி அதை பார்த்ததும் ஐ என குதூகலித்தாள். ஆனாலும் சாந்தி இருப்பதால் கொஞ்சம் அடக்கி வாசித்தாள். சாந்தி, ஏய் நீ என்னடி பண்ற இங்க என அதட்டினார் சமுத்ரியை. அத்தை, நான் தான் நிக்க சொன்னேன், கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கணும்னு என அம்ரு கூறியதும் அமைதியாகினார். தனம் தன் நாத்தனாரின் குணம் அறிந்தமையால் எதையும் கண்டு கொள்ளவில்லை. இருவர் வீட்டு பக்கமும் அமர்ந்து நிச்சய ஓலையை வாசித்து கையெழுத்திட்டனர். பிறகு பெண் மாப்பிள்ளையை ஒன்றாக அமர வைத்து குங்குமம் வைத்து பெரியவர்கள் ஆசிர்வதித்தனர். அங்கு வந்த சொந்தங்கள் நண்பர்களில் பலர் கௌசிக்கை பார்த்துதான் ஆச்சரியப்பட்டனர். இவ்ளோ வளர்ந்துட்டானே, மூர்த்தி மாதிரி இருக்கான், ஈஸ்வரி மாதிரி குணம், ராஜாவா தெரியறான் என பல விமர்சனங்களை தனத்திடம் கூற அவருக்கோ பெருமை தாங்கவில்லை. தன் செல்ல பிள்ளையை கண்டு பெருமையாக ரசித்துவிட்டு திருஷ்டி சுட்டி போட மனதில் குறித்து கொண்டார். சில தனத்திடம் நேரடியாக தங்களின் பெண்ணின் ஜாதகம் அனுப்பிக்கிறோம் என கூறியே விடை பெற்றனர். உன் பொண்ணுக்கு தான் வெளியில பாத்துட்டியே, எங்க பொண்ணுக்கு யோசி என கூறினர் உறவுகள். நிச்சயம் இனிதே முடிந்தது. மற்றவர்கள் கிளம்பியதும் வீட்டினர் மட்டுமே இருந்தனர். வினய் குடும்பமும் இரவு அங்கேயே தங்கியது. என்னதானோ முகம் முழுசும் ஒரே சந்தோஷமா இருக்கு என கேட்டார் காசி. பின்ன பொண்ணு நிச்சயம் முடிஞ்சிச்சுல்ல அண்ணா என்றார் சாந்தி. அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்தவங்க நம்ம கௌசிக்கு பொண்ணு கொடுக்க போட்டி போட்டுட்டு கேக்குறாங்க, அதான் சந்தோஷமா இருக்கு என அண்ணன் மகனை நோக்கினார். அத்தை, முதல்ல அம்ரு கல்யாணத்தை முடிங்க என சிரித்தான் அவன். உன் அத்தைக்கு மனசெல்லாம் நீதான் இருக்க என இழுத்து கூறினார் சாந்தி. அம்ரு, வினய், சமுத்ரி அங்குதான் இருந்தார்கள். பின்ன இருக்காதா என்ன, நீ அம்ருவை கொஞ்சறியே, அப்படிதான் தானும் கௌசிக்க கொஞ்சிறது என்றார் லிங்கம். இப்போ உங்ககிட்ட யார் விளக்கம் கேட்டா, பேசாம இருங்க என அவர் முறைத்தார் கனைவரை. தாயம்மா வர, அம்மா வேலை முடிஞ்சிட்டு நாங்க கிளம்புறோம் என்றார். சரி தாயம்மா என்றார் தனம். சமுத்ரி வா போகலாம். ம் என அவள் செல்ல இருவரும் வெளியில் சென்றனர். ஏன் அம்ரு, எதுக்கு இந்த வேலைக்கார பொண்ணுக்கு இவ்ளோ இடம் கொடுக்கற என கேட்டார் சாந்தி. அத்தை என அம்ரு முழிக்கவும் வினய், அம்மா இது அவங்க வீடு, அவங்களுக்கு வேண்டியவங்கள வச்சுக்கிறாங்க, நீங்க அமைதியா இருங்க என அதட்டினான். ஆமா ஆமா, என் அண்ணன் குடும்பமே இங்க ஓசியில தானே இருக்காங்க, வீட்டுக்கு கௌசிக் தானே சொந்தக்காரன் என்றார் கேலியாக.
சித்தி, எனக்கு அப்பா அம்மா இல்ல, அவங்களுக்கு பதிலா நான் அத்தை மாமாயா தான் நினைக்கிறேன். அவங்களுக்கு இங்க இருக்க முழு உரிமையும் இருக்கு. அது எப்படி முடியும்? நாளைக்கே உனக்கு கல்யாணம் பண்ணி உன் பொண்டாட்டி வந்தா அவ சொல்றதை தானே என் அண்ணி கூட கேட்கணும். அப்படியெல்லாம் நடக்காது. சும்மா பசப்பி பேசாத கௌசிக், நாளைக்கே நீ பொண்டாட்டி பேச்ச கேட்டு மாற மாட்டியா என்ன? அப்படி ஒரு சூழ்நிலை வரும்னா எனக்கு கல்யாணமே வேணாம் என்றான் கௌசிக் அழுத்தமாக. ஹேய், என்ன பேசுற கௌசிக் என அதட்டினார் தனம். சாந்தி, நீ அமைதியா இரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நாங்க கௌசிக் கல்யாணத்தை முடிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவோம்னு. அப்புறம் என்னத்துக்கு நீ தேவையில்லாததை பேசிட்டு இருக்க என்றார் காசி. மாமா, இது என்ன புது கதை என புரியாமல் கேட்டான் கௌசிக். ஆமாப்பா, உனக்காக தான் நாங்க இந்த வீட்டுக்கே வந்தோம். உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்தா நாங்க தனியா இருப்பதுதான் மரியாதை கூட. அப்படியெல்லாம் நடக்க கூடாது மாமா, இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். அப்ப எனக்கு கல்யாணமே வேணாம், அதை பத்தியே பேசாதீங்க. கௌசிக், இதென்ன மறுபடியும் அதையே சொல்ற? நான் ஒண்ணு நினைச்சேன், அது நடக்கல. அதுக்காக என்ன செய்ய முடியும்? உனக்கு பொண்ணு கொடுக்க வரிசையில நிக்கிறாங்க, கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும் என தன் மகள் நாத்தனாரை பார்த்து ஓர பார்வையில் கூறினார் தனம். சரி அத்தை, அப்பனா ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு பார்க்க போற பொண்ணு வீட்டுல சொல்லிடுங்க, நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுலதான் இருப்போம்னு. அப்படியெல்லாம் சொன்னா நல்லா இருக்காதுப்பா என்றார் காசி. ஏன் சொல்லி பாருங்களேன், முதல்ல ஒத்துக்கிட்டு வருவாங்க, அப்புறம் உங்க வேலையை காட்டி உங்களை வெளியில துரத்துவாங்க. தோ இந்த கௌசிக் புரியாத மாதிரி நிப்பான், இதுதான் நடக்கும், வேற என்ன புதுசா நடக்க போகுது என்றார் சாந்தி. சாந்தி, இது உனக்கு தேவையில்லாத பேச்சு என அதட்டினார் லிங்கம். என் அண்ணனுக்காக நான் பேசுவேன். என்ன அண்ணன் ஒண்ணன் இது? இது அவங்க குடும்பம், அவங்க மச்சான் வீடு, மச்சான் பையன் பேசிக்கிறாங்க. இப்ப போய் நீ தூங்கு, இல்லனா வினய் நீ கார் எடு, நம்ம கிளம்பலாம் என அதட்டினார் லிங்கம். சாந்தி முறைக்கவும் கௌசிக், சித்தப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க எல்லாருமே எனக்கு வேணும். இப்ப என் கல்யாணத்தை பத்தி யாருமே பேச வேணாம், முதல்ல அம்ரு வினய் கல்யாணம் முடியட்டும் என எழுந்து வெளியில் சென்றான். ஏன் சாந்தி அவன் மனசை ஏதேதோ சொல்லி குழப்பி விட்ட? இப்ப பாரு, அவனுக்கு கல்யாணத்திலேயே பயம் வந்துடும் போல என தனம் தன் ஆதங்கம் தாங்காமல் சொல்லிவிட்டு எழுந்து அறைக்குள் சென்று விட்டார். சாந்தி, நான் உண்மையதான் சொன்னேன், எல்லாம் நடந்தா தெரியும் என அவரும் இடத்தை காலி செய்தார். கடவுளே, ஒரு ஃபங்க்ஷன் நடந்த வீடு மாதிரியா இருக்கு என வினய் புலம்பியபடி எழுந்து, அம்ரு நீ வா, நம்ம வாக் போயிட்டு வரலாம் என அழைத்தான். அவளோ தந்தையை பார்க்க, போயிட்டு வாமா, பாவம் நீங்க நல்ல நாள் அதுமா ஏன் சங்கடப்படணும் என்றார் காசி. ஆமா, உன் தங்கச்சியை ஏமாத்தி ஃப்ரெண்டுன்னு என் தலையில கட்டி விட்ட, இப்போ உன் பொண்ணு தன் தலையில தானே மண்ணள்ளி கொட்டிக்கிட்டா என்றார் லிங்கம் நண்பனை முறைத்தவாறு. டேய், என் மாப்பிள்ள தங்கம், அவன் பாத்துப்பான், நீ பேசாம இரு என நண்பனை அனுத்திட்டி இளம் ஜோடியை வெளியில் அனுப்பி வைத்தார் காசி. அம்மா, அந்த கௌசிகத்தானுக்கு இத்தனை பேர் கியூல நிக்கிறாங்க, எல்லாம் பணத்துக்காக தானே என கேட்டால் உடையை மாற்றிக் கொண்டிருந்த சமுத்ரி. ஏண்டி அந்த தம்பிக்கு என்ன குறைச்ச, ராசா மாதிரி இருக்காப்புல, அம்ரு பாப்பாக்கு தான் கொடுத்து வைக்கல, யாருக்குன்னு இருக்கோ இளவரசி மாதிரி ஒரு பொண்ணை தனமா பார்த்து கூட்டிட்டு வந்துருவாங்க அட போமா, அவர் ஃபாரின்ல இருந்தாருன்னு தான் பேரு, ஆனா பார்க்க அப்படி இல்ல, ஒரு கெத்து ஹீரோலுக்கு. இவருக்கு இருக்க பணத்துக்கு நான் படிக்கிற கதைங்கள வர ஹீரோ மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? க்ளூலிங் கிளாஸ் போட்டுட்டு சும்மா heavy play boy look, boy friends, girl friends, pub, club, இது மாதிரி எதுவும் இல்ல, சிம்பிளி வேஸ்ட்மா என்று மகளை முறித்து கொண்டிருந்தார் தாய். அடியை, அந்த கண்ட கன்றாவி கதைங்களெல்லாம் படிச்சுட்டு உன் மூளை கெட்டு போச்சு. நல்லா இருக்க பையனை உன் கண்ணுக்கு பிடிக்கல, ரவுடி பையன் மாதிரி மொல்ல மாதிரி வேலை பாக்குறவன் தான் ஹீரோவா உனக்கு, அடி செருப்பால என அதட்டி கண்டித்தார். அங்கே அவர்கள் பேசியதை கேட்ட கௌசிக்கின் மனம் சமுத்திரியின் கற்பனையை நினைத்து சிரித்தது. கதையில வரத நிஜமா பாக்குறா, அப்படியெல்லாம் இருந்தா எப்படி வாழ முடியும்? கற்பனை கதை வேறு நிஜ கதை வேறுன்னு புரியல, சின்ன பொண்ணு தானே என எண்ணி வீட்டிற்குள் சென்றான். அதுவரை சும்மா அங்கு நடைபயிற்சியில் இருந்தவன் சமுத்திரகாந்தன் அடுத்து.